கைஸ் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா sunday vlog. நான் நேற்று இல்லை ஃப்ரைடேவே சொல்லியிருப்பேன், எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து கூறுகறி போடுறாங்கன்னு. அதை எடுக்கிறது எப்படி செய்கிறாங்க அது எல்லாமே இன்றைக்கி ஒரு மினி vlog-ஆக, சாரி ஒரு பெரிய vlog-ஆகவே போடுறேன். அம்மா இன்றைக்கி சண்டே என்னென்ன பண்ணுறாங்க, எங்கெங்கே போகிறாங்க, பெரியம்மா வீட்டுக்கு மாமா வீட்டுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் vlog-ஆக போடுறேன். ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள்.
காலையிலமா ஆசை ஆசையா கூர்கறி வாங்கலாம்னு போனேன் 6:30 மணிக்கு.
ஆ ஆ ஆ போகலையாம்மா?
கறியே போடுறது இல்லைன்ட்டாங்க. ஆமா,
போன வாரம் கூட அப்படி இந்த வரையா?
அதான் தெரியல, போடுறது இல்லைன்ட்டாங்க.
ஆ சரி விடுங்க, அதுவும் 750 ரூபாங்கிற.
சரி, அதான் மீன் எடுத்துட்டு வந்துட்டேன். ம்.
மேல 50 ரூபா 800 ரூபாய்க்கு சூப்பரான கறி எடுக்கும் விடு. அது என்ன கறின்னு தெரியாது. ஆமா, முந்தா நேத்து ஒரு விளையல் வண்டிக்கார் வந்திருந்தாங்க, கல் வண்டிக்காரு.
ம்.
என்ன மேட்டூர் போற வழியம்மா கூறு 10 ரூபாயம்மா கறி.
ஆமா ஆமா, குறிஞ்சின்னு ஒரு ஊர்ல, ஈரோடு தான்.
ஆ ஈரோடா?
ஆமா, இவ்வளவுதாம்மா இருக்கும், சின்னதா இவ்வளவுதான் இருக்கும்.
அதான்
10 கூறு எடுத்தோம்னா வச்சுக்கோங்க, 1 கிலோ வந்துருமாமா.
அப்படிதான் சொல்ல முடியாது. 10 கூறு எடுத்துங்கக்கா, ஒரு கிலோ வந்துருச்சு.
ம். ஆனா அவங்க சொல்லிதான் இருக்கிறாங்க, கெளுத்தாடாமா.
நான் கேட்டேன், ஏப்பா அது கெழுட்டாடா இருக்குன்னு.
ம்.
இங்க போறது ஒரு பல்லுமா, அது வந்து 2 பல்லு உள்ளது.
ம்.
சவுண்டு 2 சேர்த்து விட்டா நல்லா இருக்கும்.
ஆமா, கறி விற்கிறவங்களே அப்படி சொல்லிதான் விற்கிறாங்க. வீடியோவே இருக்கு, நிறைய வீடியோ இருக்கு.
ஆமா, நானுமே பாத்துருக்கிறேன், வீடியோ பார்த்தேன்.
ம்.
அது வாங்கினீங்களே அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, சரி பண்ணு. சரி, இங்க கேட்கணும், இங்க இருந்து அவ்வளவு தூரம் பார்த்துட்டு பெட்ரோல் செலவுக்கு அது சரியா போச்சுல்ல.
நாம ஒரு நாள் போய் வாங்கிட்டு வரலாம். ம். அது சரியாதான் போச்சு. ஆமா,
அது இங்கனால எலாட்டுக்காரியா 800 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறது.
அங்க அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அது ஓகே. ம்.
ஆ ஓ, ஒரு கிலோ 200 ரூபாய்க்கு வருது.
300 ரூபா, 300 ரூபாய்க்கு எடுத்தா வந்துரும்னாங்க.
300 ரூபாய்க்கு வந்துருமா? இருந்தாலும் 200 ரூபானாரு.
ம்.
அதான் அதான் 300 ரூபாய்க்கு, 400 ரூபா இருக்கு பெட்ரோல் சார். நம்ம தான் பாத்தீங்கன்னா 400 ரூபா பெட்ரோல் செலவு வந்துடும்.
கரெக்ட். ம். சரிம்மா, இன்னைக்கு சண்டே ஃபுல் பிளாக் பார்க்கலாமா?
பாக்கலாங்க.
ம்.
இன்னைக்கு நம்ம ஊர்ல மீன் தான் வாங்க. தேவனேசா கட்லா மீன் எடுத்துருக்கா, அது குழம்பு வச்சு சாப்பிடுவோம்.
ஓ, மீன் எடுத்துட்டு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. கட்லா மீன் அம்மாவுக்கு வந்து கட்லா மீன் தான் பிடிக்கும்னு கட்லா மீனே வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அடுத்து சமையல் தான்.
முதல்ல வெங்காயம் உரிச்சு அந்த பூண்டுலாம் உரிச்சாச்சு. போய் சாப்பாடு அரிசி கஞ்சி வச்சுட்டு மீன் கழுவி ரெடியா இருக்குது. படபடன்னு மீன் குழம்பு வைப்போம், வாங்கலாம் சாப்பிடலாம் இன்னைக்கு. செய்யறங்க. மணி 10 ஆயிடுச்சுங்களா அப்பையோ. நீ எழுந்து ஒரு மணி நேரம் ஆகுது. நான் தான் இன்னைக்கு ஜாலா பண்ணிட்டேன், லேட் பண்ணிட்டேன். ஏன்னா ஒருத்தர் தெரிஞ்சு எனக்கு போன் வேற பண்ணாங்களா, சரி நான் அவங்க பேசிட்டு இருந்தேன் நம்ம சர்வீஸ் கிட்ட. அவங்க ரொம்ப ரொம்ப சொந்தக்காரங்க, உள்ளுக்குள்ள ஒண்ணு நாங்க.
சரிம்மா. ம். சரிம்மா, இப்போ மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு சிம்பிளாக சொல்லுமா.
சிம்பிளா வாங்கினேன்.
ம்.
சின்னங்க ஒரு 1/4 கிலோ கொஞ்சம் நான் குழம்பு கொஞ்சம் எடுத்துக்குவேன்.
இவ்வளோ வேணுமா? ஓகேம்மா.
இரு, இந்த வடக்குறம்புல எண்ணெய் ஊற்றி அது கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்.
மித்தது வந்து இது பாரு, குழம்பு தான் நாளைக்கு கூட அதுக்கு தான் கொஞ்சம் சேர்த்து வைக்கிறேன். சின்னங்க ஒரு 1/4 கிலோ கண்ணு, பூண்டு ஒரு 2 கட்டி, ஒரு 2 தக்காளி பழம், இல்லை எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி நல்லா செவக்க வணக்கி இதே மிளகாத்தூள் போட்டு அரைச்சி குழம்பு தாளிச்சு விட்டா மீன் குழம்பு ரெடி. இருக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோ.
என்ன மிளகாத்தூள்மா? வீட்டில் இருக்க மிளகாத்தூள்.
நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான்
மீன் மசாலாலாம் போடலையா?
தேவையில்லை, நம்ம மிளகாயே போட்டுக்கோ.
என்ன
காரம் நல்லா சுருக்கு வைக்கலாம், 2 ஸ்பூனு நல்லா பெரிய ஸ்பூனில்.
போதுமா? வேற எதுவும் தேவையில்லையா?
கொத்தமல்லி தூள் கொஞ்சம் போடுவேன். கலருக்கு கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் போடுவேன், கலர் வரும்ல செவச்சான்னு வர்றதுக்கு கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள்.
ம்.
இது வந்து கலருக்கு மட்டும் போடுறேங்க.
காரமும் தானே வரும்?
காரம் வரும். ஆமாம், வெறும் மிளகாத்தூள் தான் காரம் வரும். கொஞ்சோண்டு இதுக்கு பொட்டுக்கல்லையெல்லாம் போடக்கூடாது. அதான் மல்லித்தூள் கொஞ்சம், அதுலேயே மல்லித்தூள் இருக்கு மிளகாத்தூள்ல. இருந்தாலும் நாம மிளகா மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். இவ்வளோதாங்க குழம்பு மசாலா. இது ஒரு பேட்டு பேட்டிக்கலாம் சூட்லேயே அடுப்பு அமைச்சிட்டு இப்போ இந்த சூட்லேயே பேட்டிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம்.
அவ்வளோதான். அதை அரைச்சி தாளிச்சு விட்றதாம்மா.
தாளிச்சு விடுறதா வேலை.
ம்.
வெறும் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு கொஞ்சம் நல்லா ஆற வச்சுக்குவோம். தேங்காய் பாருங்க, அரை மூடி தேங்காய், குட்டி தேங்காய் தான். அரை மூடி ஒரு 2 பீஸ் எடுத்துட்டு இந்த தேங்காய் போதும். இப்போ வந்து மசாலா ஆற வச்சு அரைச்சிக்கோ. சூடாக இருக்குது மிக்சியில் போட மிக்சி கெட்டு போயிடும். புளி பாருங்க, ஒரு 100 கிராம் அளவு, நல்லா பெரிய கொழும்பு பழம் சைஸு புளி. இது நல்லா ஊற வச்சுக்கலாம்.
ஓகே. சண்டே எங்க வீட்டில் வந்து மீன் குழம்பு. உங்க வீட்டில் என்ன குழம்புன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், நாங்களும் தெரிஞ்சுக்கோம்.
போன வாரம் தான் கறி எடுக்கலையாம்மா?
போன கறி எடுக்கல, அது வாரம் மீன்.
ம். ஸோ நீங்கள் ஏதாச்சும் வித்தியாசமாக ஏதாவது செஞ்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
உட்காந்து 40 ரூபாய்க்கு காடை எடுக்கணுங்கண்ணே, காடை எடுக்கணுங்கண்ணே.
காடையா எடுத்துடலாம்.
காடை எப்போ ஒரு வாட்டி புவனேஸ்வர் வீட்டுல வறுத்து கொடுத்தா, சென்னையில செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்குது காடை.
அடுத்த வாரம் எடுக்கலாம். சென்னையில் சாப்பிட்டது. ம். அடுத்த வாரம் நம்ம வீட்டில் காடை. ம்.
மீன் குழம்புக்கு பாருங்க, நம்ம வணக்கி வச்ச வெங்காயம் இதெல்லாம் ஆறி போச்சு. காட்டின தேங்காய் இது ரெண்டால ஒட்டுக்கா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம்.
என்ன செய்யற இன்னொருக்கா சொல்லு. குக்கர்ல யாராச்சும் மீன் குழம்பு வைப்பாங்களா?
இது மீன் குக்கரும் யூஸ் பண்ணிக்கலாம், குழம்பு எல்லாமே வச்சுக்கலாங்க. இது மாதிரி நல்லா அகலமா இருக்கிறனால கம்மியாக தான் இன்னைக்கு குழம்பு வைக்கிறேன். அதான் இது போதும் நான் வைக்கிறேன். எங்க பையன் குக்கர்ல வைக்கிறேன், அம்மா குக்கர்ல வைக்கிறேன். இது வச்சு சாதா மூடி தான் போடுவேன், விசில் தான் போட மாட்டேன் நான். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். குழம்பு வைக்கிறேன், இந்த குக்கர் போதும், அதுக்கோசரம் இது வைக்கிறேன். வடசட்டி வந்து இன்னும் சின்னதா இருக்குது, இதுல பத்தாவது பெரிய வடசட்டியே அத்தா பெருசு வைப்பான்னு இதை வச்சிருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறது நல்லது, நல்லா இருக்கும் டேஸ்டா. நேத்தால விலைக்கு வச்சேன்.
பல பலன் இருக்கு.
நேத்தால விலைக்கு வச்சேன். தங்கம் தான் வாங்க முடியாது, இது மாதிரி நம்ம தங்கமாட்டம் வச்சுக்கலாம். இதே தங்கம் தான் நமக்கு.
கருவேப்பிலை பாருங்க, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் பாருங்க. இது ஒரு 100 கிராமுக்கு மேலே கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயம் பூ சேர்த்துக்கோ. நீங்க பூண்டு போடுனாலும் போட்டுக்காங்க. நான் வந்து பூண்டு அதுலேயே நிறைய போட்டுக்கிறனால நான் இதுல பூண்டு போடல. நீங்க பூண்டு வேணாலும் துளசியில போட்டுக்கிறதா போட்டுக்காங்க. பூண்டு ஒரு கட்டி போடலாலும் போடலாம், நல்லா தான் இருக்கும். நல்லா வணங்கிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இப்போ நம்ம அரைச்சி சாந்து எடுத்து வச்சுருக்கோம். இந்த புளி கரைச்சி ஊற்றல, புளி சூடாக தண்ணி இருக்குன்னு வெளியே வச்சுக்கிறேன். இதை ஊற்றிட்டு புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். பாரு கரெக்டாக இருக்குல்ல. குக்கர் என்ன புளியெல்லாம் ஊற்றோம்னா நிறைய கரெக்டாக இருக்குங்க. புளி நல்லா சுடுதண்ணில் ஊற வச்சுக்க நல்லா ஊறிக்கிச்சு. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு கொஞ்சம் புளிப்பாக குழம்பு வைங்க. புளிப்புனா வாயில் வைக்கிறதுக்கு இல்லாத அளவுக்கு இல்லை, ஒரு அளவுக்கு நல்லா கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் மீன் போட்டு இதெல்லாம் சாப்பிடணும், அது நல்லா இருக்கும், குழம்பு நல்லா இருக்கும். கொஞ்சம் புளிப்பாக வைங்க மீன் குழம்புலாம். ஏன்னா மீனுக்கு புளி இழுக்கும், அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வைக்கணும்.
இது வந்து கொதிச்சா மீன் பொறுக்கிறது.
மீன் போட்டால் மீன் குழம்பு.
ஓகேண்ணா,
மீன் குழம்பு பிடிக்காதவங்க இப்படி வெறும் குழம்பு கொதிச்சாட்டி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு மீன் போட்டு மீன் சாப்பிடாதீங்க, வெறும் குழம்பு சாப்பிடுங்க. மீன் பிடிக்கிறீங்க மீன் போட்டு மீன் குழம்பு சாப்பிடுங்க, அவ்வளோதான். நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு இந்த கெட்டி பார்த்துக்கு நமக்கு வந்துட்டு இப்போ மீன் போட்டுக்குவோம்.
போட்டுடலாம்.
போட்டுடலாம் போட்டுடலாம். இது மாதிரிலாம் போட்டுடலாம். பாதி எண்ணெய்க்கு வறுவலுக்கு, பாதி தான் குழம்புக்கு. தலை பாருங்களேன், கட்லா மீன் பெரிய தலையாக தான் இருக்கும்.
அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் அம்மா.
அவ்வளோ ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் இருந்தால் போதும், சீக்கிரம் ரெடி ஆயிரும் மீன். ஓகே, நம்மள மீன் குழம்பு ரெடி ஆச்சு, வாங்க சாப்பிட்லாம். இப்போ இது வந்து மசாலா தடவி அப்படி ஊற வச்சிருவோம். நல்லா இது ஊறினாதே பொரிச்சோம்னா சூப்பராக இருக்கும். இது
பொரிக்க வேணாம், இந்த டைம் நம்ம கல்லில் போடலாம்.
கல்லில் போட்டுக்கலாமா?
கல்லில் போட்டால் சூப்பராக இருக்கும்.
சரி,
அதெல்லாம் நாங்கள் வீட்டில எல்லாம் செய்ய மாட்டோம். இவங்க மீன் இவங்கிட்ட வாங்குற சூப்பராக இருக்கும்.
கடையிலேயே விற்கிது ரெடிமேடா மீன் கடையிலே விற்கிது. அதனால நம்ம ஏன் கஷ்டப்படுவோன்ட்டு ஒரு பாக்கெட் 20 ரூபா வாங்கினா போட்டு பேட்டி வச்சு அப்படியே எடுத்து பொரிக்கிற வேலை தான் நமக்கு.
அருமையான மசாலா இது. வந்து அவங்களே சொந்தமாக செய்யறது மசாலா.
மொத்தம் மீன் 2 கிலோ வருதுங்க.
ம்
சரிங்களா? இது 1 கிலோ மீன், குழம்புக்கு 1 கிலோ எடுத்துக்கிட்டோம். இது 1 கிலோவுக்கு மேலேயே வரும். இங்கெல்லாம் எல்லாமே இப்போ எல்லா ஊர்லேயுமே மசாலா விற்பாங்க. மீன் கடையில இப்போ மசாலா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. குழம்பு மசாலா, வறுவல் மசாலா. அதனால நாம தனியாக கஷ்டப்பட வேண்டியதில்லை.
எல்லாரும் மீன் மசாலா தடவி காய வைப்பாங்க. காயெல்லாம் வைக்க சொல்லாமா, அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க.
ஆமா,
ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் கல்லில் போடுங்க, சூப்பராக இருக்கும்.
பிரிட்ஜிலே தேவை. நான் பிரிட்ஜில் வைக்கிறதே இல்லையா.
ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் நல்லா டேஸ்ட் ஏறுமா.
அது வந்து நாங்கள் வந்து மறுநாள் சாப்பிட்ற மாதிரி இருந்தாதான், நிறைய இருந்தாதான் இது ஃப்ரிட்ஜில் வைப்பேன். இல்லை உடனே இன்னைக்கே தீர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் பொழுதுக்குமே வெளியே தான் வச்சிருப்பேன். மசாலா ஊறிக்கிட்டே இருக்கும், எடுத்து அப்படியே எடுத்து பொரிச்சு சாப்பிடுவோம். அவ்வளோதான்.
சரி, இது ஊறினதுக்கு அப்புறம் பார்ப்பேன்.
இது நல்லா ஊறட்டும். இது நம்ம எப்போனாலும் பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம். எப்போ வேணாலும் பொரிச்சுக்கலாம், மத்தியானம் பொரிச்சுக்கலாம், சாயங்காலம். இல்லை நிறைய இருந்ததுன்னா நாளைக்கு சாப்பிட்னாலுமே எடுத்து நாளைக்கு சாப்பிடணும்னா அந்த ஐஸ் சாப்பிட்றதுல வச்சிருங்க, எடுத்து வச்சு சாப்பிடலாம். நான் அப்படின்னு நிறையா இருந்ததுன்னா 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிடுவேன், ஐஸில் வச்சிருவேன். வேணுங்கும் போது எடுத்து வெளியே வச்சு அந்த ஐஸ் போன வாட்டி எடுத்து பொரிச்சு சாப்பிடுவேன். எனக்கு மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், கறியோட மீன் தான் பிடிக்கும்.
சமையல் ரெடியாம்மா?
சமையல் வேண்டிக்கணே. உளுந்து பருப்பு வேறு தீர்ந்து போச்சாங்கண்ணே. கடை வரையும் போயிட்டு வரலாமா?
வா போகலாம்.
போய் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, வரமிளகா, கொஞ்சம் வீட்டு சாமான்லாம் கொஞ்சம் தீர்ந்து போச்சு, அதான் வாங்கி தரலாம்.
ஓகே, சரி வா, போயிட்டு வந்துடலாமா.
ஹோல்சேல் கடை தானே. போயிட்டு வந்துடலாமா? போயிட்டு வந்து சாப்பிடலாமா?
ம்.
சரி, எங்களுக்கு ஒரு கவர் கொடுங்க.
என்னம்மா வாங்குற?
என்ன கண்ணே?
என்ன வாங்குற?
மிளகா வாங்கிக்கலாம். மிளகா இப்போ 200 ரூவாயாம்மா.
கிலோ 200 ரூபா.
200 ரூவாயாம்மா. அரை கிலோ வாங்கிக்கலாம் போதும். அப்புறம் சீசனுக்கு வாங்கிக்குவோம். இன்னும் மாசி பண்ணிங்கன்னா விலை குறையும்.
எப்படி மிளகா? ரெண்டு மிளகா இருக்கு, ரெண்டுல எது வாங்குறது?
இது கலர் நல்லா சிவப்பு இருக்கு கொஞ்சம். அதுதான்.
ம்.
இது கொஞ்சம் பழைய காய்கண்ணு, இது கொஞ்சம் புது காய், அவ்வளோதான்.
ரேட்டு எல்லாம் ஒன்று தானா?
ரேட்டு ரெண்டும் ஒரே அவ்வளோதான். 200 ரூவாயாம்மா கிலோ, 200 ரூவாயா. ஒரு அரை கிலோ
காரம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து வாங்கலாம்ல.
ஒன்று சாப்பிட்றியா? இது காரம் நல்லா சுளுன்னு வரைக்கும் நினைக்கிறேன்.
ம்.
ஒன்று சாப்பிடு எப்படி தெரியும். ஆமா, ஒரு இட்லி சுட்டா 2 இட்லி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்.
என்ன என்ன உளுந்துமா? உளுந்து பேர் என்ன?
புஷ் உளுந்து
உளுந்து பேரே அதானா?
ஃபர்ஸ்ட் தான் சொல்லுவாங்க. தட உளுந்து கிடையாது பேரு, தட உளுந்து தான் புஷ் உளுந்துங்கிறது.
ம். இங்க பாருங்க, ஃபுல்லா எல்லா விதமான தானியமும் வச்சிருக்காங்க.
நல்லா இருக்கும்ல.
கரெக்டா எங்க வீட்ல இருந்து வந்தோம்னா குட்டமுக்கிலே இருக்கும்.
சரி, பொட்டுக்கடலை கால் கிலோ கட்டுங்க, மல்லி ஒரு கால் கிலோ கட்டுங்க.
ஜஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கு.
ஆமா கண்ணு, கொத்தமல்லி ஒரு இது பவுடர் உண்டாங்க, கோகுல் சென்டர் பவுடர்.
அங்க பாருங்க, பெரிய சைஸ் குடல்லாம் இருக்கு.
வெண்டைக்காய் கொடல காணும் ஏகண்ணே.
ஆ?
என்ன வாங்கலாம்?
அது பெரிய குடல் பாருமா.
எதிதா பெருசா வரும்.
ம். நீ இதுல வாங்குவீல, அந்த குடல் பாரு, இங்கதான் இருக்கு.
மஞ்சள் கொள்ளு, சாதா கொள்ளு.
ம்.
அது சாதா கொள்ளு தான்.
ஆமா.
ஒரு குண்டை வேணா கொஞ்சம் அள்ளிக்கலாங்கண்ணு.
ம்.
கண்ணு குடல காய்க்கலாம் எவ்வளோ சாமியா? அது இது வாங்கலாமா அது வாங்கலாமா?
ஏதோ ஒண்ணுமா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கு.
உனக்கு நீ சாப்பிடுறது எது அது வாங்கலாமா?
இந்த இதுல ஒரு நாலு எடுத்து போட்டுக்குமா. ரெண்டுமே 15 15 தான். ஸோ அதனால ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்குவோம்.
ஆமா, இது
கால் கிலோ இப்போ வருமா?
இந்த அது மிச்சமா வந்தாலும் ஒரு மேட்டர். ஏன் ஒன்றும் வாங்காத மாதிரி தெரியுது. வந்தோம்னா தான் எது எது வாங்கணும்னு நமக்கு தெரியும். அந்த அதை இதையும் வாங்கிக்கிறோம். எவ்வளோடா கால் கிலோ? 25ங்களா?
மீல் மேக்கர் பெருசு கால் கிலோ 25.
அரை
A few moments later.
கைஸ், சாயங்காலம் வணக்கம். ஸோ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு தூங்கி இப்போ மணி வந்து கிட்டத்தட்ட 5 மணி ஆயிடுச்சு. 5 மணி. சண்டே எங்கே போகணும் உங்களுக்கே தெரியல. மாமா வீட்டுக்கு தான் கிளம்பியாச்சு. நேற்று வந்து பழனி போயிட்டு வந்திருந்தோம். ஸோ சங்கு வந்துட்டு முன்பதிவு பண்ணிட்டோம். எனக்கு இப்போ வீட்டு பக்கம் வந்தால் பஞ்சாமரத்தோட தான் வரணும் அப்படின்ட்டு. ஸோ சங்குக்கு பஞ்சாமரம் வாங்கியிருந்தோம். ஸோ அங்கே போய் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். நல்லா இருக்கீங்களா?
நான் வந்து அரை மணி நேரம் இருக்கும்.
One eternity later.
நீ ஞாயிற்றுக்கிழமை சிறப்பாக போச்சு. மீன் எடுத்து குழம்பு வச்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சு சாயங்காலம் டீ வச்சு குடிச்சிட்டு எங்கள் அக்கா வீட்டுக்கு எங்கள் அண்ணன் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிட்டு இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. பொழுது போயிருச்சு. இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன பண்ணுங்க, அம்மா கையிலும் சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க.
Okay, tata, bye, see you.
tata, bye, see you. வாங்க, மீன் குழம்பு இருக்குது, சோறு சூடாக வைக்கிறேன், சாப்பிட்லாம். எல்லாரும் சேர்ந்து நம்ம சாப்பிடுவோம்.